Karthigaideepam serial October 27 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. ஐஸ்வர்யா பூசாரியை பார்க்கறதுக்காக கோயிலுக்கு போயிருக்காங்க. நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்க, நீங்கள் பரமேஸ்வரி அம்மா குடும்பத்திலேருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு நான் என்னமா உதவி செய்ய முடியும் அப்படிங்கிறாங்க பூசாரி. இந்த உதவியை நீங்கள் மட்டும்தான் செய்ய முடியும், வேற யாராலையும் செய்ய முடியாது. அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டை தரேன், நீங்கள் ஒன்றும் எனக்கு சும்மா செய்ய வேண்டாங்கிறாங்க ஐஸ்வர்யா. என்னம்மா செய்யணும் அப்படின்னு கேட்க, தீபாவை நீங்கள் தான் அருவாளால் வெட்டணும் அப்படிங்கிற ஒரு பிளானை சொல்கிறாங்க. அதை கேட்டு பூசாரி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா நீங்கள், நான் கூட ஏதோ சின்ன உதவியாக இருக்கும்னு நினச்சேன், ஆனால் இது பெரிய பாவமா, அது மட்டும் இல்லாமல் போலீஸு கேஸுன்னு நான் பெரிய பிரச்சனையில் மாட்டிக்குவேம்மா அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா விஷயம் நம்ம ரெண்டு பேத்துக்கு மட்டும்தான் தெரியும். இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் அவளை அடித்தது சாமி. ஏன்னா அவ ஏதோ தெய்வ குத்தம் பண்ணிட்டான்னு நினைப்பாங்க. மனுஷனுக்கு தண்டனை கொடுக்க முடியும், ஆனால் கடவுளுக்கு தண்டனை கொடுக்க எந்த சட்டம் இருக்கு அப்படின்னு ஐஸ்வர்யா கேட்க, இருந்தாலுங்கிறாங்க பூசாரி. இங்கே பாருங்க, அவளை காலி பண்ணுறதுக்கு எனக்கு 1000 வழி இருக்கு, ஆனால் உங்கள் வாழ்க்கையை வசதியாக மாத்துறதுக்கு இந்த ஒரு வழி தான் இருக்கு அப்படின்னு சொல்லவும், எனக்கு எந்த பிரச்சனையும் வராதுல்லம்மா அப்படின்னு பூசாரி கேட்க, அதான் நான் தான் சொன்னேன்ல, அப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கொஞ்சம் பணத்தை எடுத்து நீட்டவும் பூசாரி சைலண்டாக வாங்கிக்கிறாங்க. நீங்கள் சொன்னபடி செஞ்சிடறமா அப்படின்னு சொல்லவும், கை நீட்டி நீங்கள் பணம் வாங்கியிருக்கீங்க, நான் சொன்ன மாதிரி காரியத்தை கச்சிதமாக முடிக்கணும், அப்புறம் நான் சொன்ன இந்த விஷயம் அப்படின்னு ஐஸ்வர்யா கேட்கவும், நான் இதை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேமாங்கிறாங்க பூசாரி. அதுக்கப்புறம் சரின்னு ஐஸ்வர்யா நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்ததான் வீட்டில் தீபாவை அம்மன் மாதிரி அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல கார்த்திகோட அப்பா அபிராமி கிட்ட, நாச்சியா 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்திருந்தா உன்னையும் அம்மன் வேஷத்துல பாத்துருக்கலாம்ல, இப்ப கூட நீ அப்படித்தான் இருக்க, உன் பேரையும் சீட்ல எழுதி போட்டிருக்கலாம், ஏன் உங்க அம்மாக்கு இந்த ஐடியா வரல அப்படின்னு கேட்கவும் அபிராமி அப்படியே லைட்டா முறைக்கவும், புரியுது புரியுது, நீ சும்மாவே கண்ணில் சூளத்தை வச்சுதான் பாப்ப, அதான் ஆல்வேஸ் அம்மன் மூட்லயே இருக்கிறவளுக்கு எதுக்கு தனியா அம்மன் வேஷம்னு அத்தை யோசிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லவும், எனக்கு ஒன்று நல்லா புரியுது, இப்போ என்ன, நான் எங்க அம்மா வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் அடக்கி வாசிப்பேன், உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுவேன், அதை யூஸ் பண்ணி என்னை என்ன வேணாலும் நக்கல் அடிக்கலாம்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே இந்த மாதிரி ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு அபிராமி கேட்கவும் கார்த்தியோட அப்பா அப்படியே சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. நாளை கழிச்சு ஊருக்கு கிளம்புறோம்ல, இது எல்லாத்துக்கும் சேர்த்து கச்சேரி அங்க வச்சு வச்சுக்கிறேன், எப்படி வசதி சொல்லுங்க அப்படின்னு கேட்கவும் சமாதானம் சமாதானம்னு சொல்லிட்டு இருக்காங்க கார்த்தியோட அப்பா. கரெக்டா அந்த டைம்ல பரமேஸ்வரி பாட்டி வராங்க. ஏமா அபிராமி தீபா ரெடி ஆயிட்டாளா அப்படின்னு கேட்க, ரெடி பண்ணிட்டு இருக்காங்கம்மாங்கிறாங்க அபிராமி. கோவில்ல இருந்து அழைச்சிட்டு போறதுக்காக எல்லாரும் வந்துருவாங்கம்மா, கொஞ்சம் சீக்கிரம் போய் ரெடி ஆக சொல்லு அப்படின்னு சொல்லவும், இப்போ முடிஞ்சிரும் வந்துருவாங்கங்கிறாங்க அபிராமி. ஆமா இந்த மதுமிதா எங்க போனான்னு தெரியல, பூஜை ஜாமானால ரெடி பண்ண சொல்லியிருந்தேன், என்ன பண்றான்னு பாரு அப்படின்னு சொல்ல, பின்பக்கம் சின்ராசு கிட்ட தேங்காயெல்லாம் உரிக்க சொல்லிட்டு இருந்தாமா, பூஜை ஜாமானெல்லாம் நான் ரெடியா எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு அபிராமி சொல்லவும், சரி சீக்கிரமா ரெடி ஆகுங்க, டைம் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஏங்க நீங்க போய் கார்த்தியும் அருணையும் கிளம்ப சொல்லுங்க, நான் இப்போ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமியும் அங்கிருந்து போயிடுறாங்க. கார்த்தியோட அப்பாவும் ரெடியாக சொல்றதுக்காக போயிடுறாங்க.
தீபாவை ரெடி பண்ணிட்டு இருக்கிற இடத்துல வேட்டு சத்தம் கேட்குது, கொஞ்சம் சீக்கிரமா ரெடி பண்ணுங்க அப்படின்னு ஒரு லேடி சொல்லவும் இதோ இப்போ முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி தீபா கிட்ட சூலாயுதம் எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. அவங்களும் அதை வாங்கிக்கிட்டு அப்படியே நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பூசாரி கோவில்ல சாமி கிட்ட, வருஷம் வருஷம் நான் தானம்மா சாமி ஆடுறேன், அப்படி ஒரு குடுப்பனையை கொடுத்த எனக்கு கூடவே சேர்த்து கஷ்டத்தையும் கொடுத்துட்டியேம்மா, இப்ப நான் உன் பேரை சொல்லி ஒரு பெரிய பாவத்தை பண்ண போறேனேம்மா, என்னை மன்னிச்சிருமா, என் கஷ்டத்தை போக்க நீ தான் ஐஸ்வர்யாம்மா மூலமா இப்படி ஒரு வழியை காட்டுறேன்னு நான் இதை செய்ய போறேம்மா, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா வீட்டுக்கு வராங்க. கரெக்டாக பாட்டி ஹால்லேயே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு ஐஸ்வர்யாவும் பக்கத்தில் வராங்க. ஆமா எல்லாரும் கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க, நீ எங்கே போயிட்டு வர அப்படின்னு கேட்கவும், நான் இங்கே கடை வரைக்கும் போயிட்டு வரேன் பாட்டி அப்படின்னு சொல்ல, என்ன கடைக்கா, இந்த ஊர்ல எந்த கடை எங்க இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும், ஏதாவது வேணும்னு சொன்னா சின்ராசு வாங்கிட்டு வந்து தரான், நீ எதுக்கு கடைக்கெல்லாம் போயிட்டு இருக்க அப்படின்னு பாட்டி கேட்டுட்டு இருக்கவும், இல்ல பாட்டி பக்கத்துல தான் இருக்குன்னு சொல்லி போனேன் அப்படின்னு சொல்லவும், சரி நீ போய் ரெடி ஆகுங்கிறாங்க பாட்டி. நான் ஆல்ரெடி ரெடி ஆயிட்டேன் பாட்டி அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மலர் வந்து இவங்களை பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த டைம்ல கோவில்ல இருந்து கொஞ்சம் பேர் அம்மனை அழைச்சிட்டு போறதுக்காக வராங்க. எல்லாரும் வந்துட்டாங்க போல இருக்கு, நீ போய் தீபா ரெடி ஆயிட்டாலான்னு பாரு, நான் போய் அவங்களெல்லாம் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அவங்களெல்லாம் வரவேற்கிறதுக்காக போறாங்க. எல்லாமே ஓகேவாக்கா அப்படின்னு மலர் ஐஸ்வர்யா கிட்ட கேட்க ஓகேங்கிறாங்க. எல்லாரையும் வாங்க வாங்கன்னு பாட்டி வரவேற்கிறாங்க. அதுக்கப்புறம் கொலவு போடுங்கம்மா அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு அங்கே இருக்கிற லேடிஸும் கொலவு போடுறாங்க. அதுக்கப்புறம் அம்மனை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் தீபாவை அழகா அலங்காரம் பண்ணி கூட்டிட்டு வந்து நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பூசாரி எலுமிச்சம்பழம் எடுத்து தீபாவை வெட்ட போற வாள்ல முன்னாடி சொருகி விடுறாங்க. தீபாவை பார்த்ததுமே எல்லாரும் பயங்கரமா ஷாக் ஆகி அப்படியே பூரிச்சு போய் நிக்கிறாங்க. அப்போ மலர் அப்படியே யோசிக்கிறாங்க, ஆத்தாடி நெஜ அம்மன் மாதிரி இல்ல இருக்கா அப்படின்னு யோசிக்கிறாங்க. தீபாவை கீழ இருந்து மேல வரைக்கும் பார்த்துட்டு பாட்டியும், ஆத்தா மகமாயி அந்த அகிலாண்டேஸ்வரியே வீட்டுக்குள்ள இருந்து வர மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிடுறாங்க பாட்டி. என்னக்கா இப்படி ஜொலிக்கிறா அப்படின்னு மலர் கேட்கவும், அணைய போற தீபம் தானே, அதான் பிரகாசமா எரியுது, எரியட்டும் எரியட்டுங்கிறாங்க ஐஸ்வர்யா. தீபாக்கு ஆரத்தையெல்லாம் எடுத்து தேங்காயெல்லாம் காட்டி தேங்காயை உடைச்சதுக்கு அப்புறமா வீட்டில இருந்து கிளம்புறாங்க. அவங்க நடந்து போற வழியிலெல்லாம் காலுக்கு தண்ணி ஊற்றி சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா கார்த்தியை பார்க்குறாங்க. இவனை இங்கிருந்து எப்படியாவது அனுப்பணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த கூட்டத்திலிருந்து வெளியே போயிடுறாங்க. எல்லாரும் தீபா காலுக்கு தண்ணியை கொண்டு வந்து ஊத்துறதை பார்த்ததுமே சரவணன் அப்படியே யோசிக்கிறாங்க, உயிரே போக போகுது, இதுல பூஜை வேற அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த டைம்ல கார்த்திக் ஒரு கால் வந்ததும் கூட்டத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி போய் நின்று கால் அட்டன் பண்ணி பேசுறாங்க கார்த்தி. சார், நான் உங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணுற மூர்த்தி பேசுகிறேன் சார். கம்பெனியில் ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நீங்கள் உடனே கொஞ்சம் கிளம்பி வாங்க சார், நான் ஃபயர் சர்வீஸ்க்கு கால் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லவும், சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க கார்த்தி. இந்த பக்கம் அந்த மூர்த்தி ஃபோனை கட் பண்ணதுமே ஐஸ்வர்யா கிட்ட, எப்படி மேடம் என் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்கவும், சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணீங்க, இந்தாங்க பணம் அப்படின்னு ஐஸ்வர்யா கொடுக்கவும், ரொம்ப thanks madam, நான் இங்கே தான் எங்கேயாவது சுற்றிட்டு இருப்பேன், உங்களுக்கு வேறு ஏதாவது ஹெல்ப் வேணும்னாலும் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும், தேவைப்பட்டா சொல்கிறேன், இப்போ நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லவும் அந்த மூர்த்தி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க.
கார்த்தி, நீ சென்னைக்கு போயிட்டு திரும்ப வர்றதுக்குள்ளே இந்த தீபா இந்த உலகத்தை விட்டே போயிருப்பா அப்படின்னு யோசிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க ஐஸ்வர்யா. இன்னொரு பக்கம் கார்த்தி யார்கிட்டயும் சொல்லாமல் அங்கேருந்து சென்னைக்கு கிளம்பி போகிறாரு. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா திரும்பவும் அந்த கூட்டத்தோட ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அப்போ மலர், என்னக்கா திடீர்னு காணாமல் போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை மலர், சூப்பராக பிளான் பண்ணிட்டோம், ஆனால் அதில் ஒரு ஓட்டை இருந்துச்சு, அந்த ஓட்டையை அடைச்சிட்டு வரேன். இங்கே ஹீரோ இருந்தாரே, அவர் இப்போ காணோம், நோட் பண்ணியா அப்படின்னு கேட்கவும், ஆமாம் கார்த்தி மாமாவை காணோங்கிறாங்க மலர். அவர் தானாக போல, நானாக தான் போக வச்சிருக்கேன் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லவும், சூப்பர்க்கா, இந்த மாதிரியெல்லாம் பிளான் பண்ணியிருந்தா நான் கார்த்தி மாமாவை மிஸ் பண்ணியிருக்கவே மாட்டேங்கிறாங்க மலர். Don't worry, கார்த்தியை திரும்பவும் உன் லைஃப்குள்ளே கொண்டு வரதுக்காக தான் இவ்வளவும் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நம்ம பிளான் சக்ஸஸ் ஆகும், நீ ரிலாக்ஸாக இருங்கிறாங்க ஐஸ்வர்யா. அதை கேட்டு மலரும் ரொம்பவே ஹாப்பி ஆயிடுறாங்க. அப்போ அந்த கூட்டத்துக்குள்ள கார்த்திக் இல்லைங்கிறத அபிராமி நோட் பண்ணிடுறாங்க. உடனே கார்த்தியோட அப்பா கிட்ட போய் சொல்றாங்க. பக்கத்துலேயே அருணும் இருக்காங்க. அம்மா அது ஒன்றும் இல்லைம்மா, ஒரு ஃபோன் வந்துச்சு, இந்த சவுண்டில் பேசுறது கேட்காதுங்கிறதுனால அவன் தனியாக போய் நின்று பேசிட்டு இருப்பாமா, அவன் இப்போ வந்துருவாம்மா, நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு அபிராமியும் விட்டுறாங்க. அதுக்கப்புறம் கூட்டத்தில் இருக்கிற ஒரு லேடி பரமேஸ்வரி பாட்டிக்கிட்ட, நானும் எத்தனையோ தடவை எத்தனையோ பேர் அம்மன் வேஷம் போட்டு பார்த்துருக்கேன், ஆனால் அம்மனே நேரில் வந்த மாதிரி இப்போதான் பார்க்குறேங்கிறாங்க. இந்த பொண்ணு அப்படியே அச்சசல் அம்மன் மாதிரியே இருக்கா அப்படின்னு அந்த லேடி சொல்லவும், என்னோட மக வயிற்று பேரன் கார்த்தி இருக்கான்ல, அவனோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு தீபாவையே பார்க்குறாங்க பாட்டி. இப்படி அம்மனை பார்த்ததுமே மாறிங்கிறவங்க கையெடுத்து அப்படியே கும்பிடுறாங்க. அவங்கள தீபா கிராஸ் பண்ணி போகவும் உடனே அவங்களுக்கு ஏதோ தப்பாக நடக்க போகிற மாதிரி தோணுது. உடனே நெத்தியில பொட்டு இருக்கு, அந்த பொட்டுல கை வச்சு பார்க்கவும் பூசாரி சாமி ஆடிக்கிட்டே கையில் இருக்கிற அருவாளால் தீபாவை வெட்டுற மாதிரி அவங்களுக்கு தோணுது. அவங்க அப்படியே ஷாக்காகி நிற்கிறாங்க. அதோட எபிசோட முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.